வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு புதுக்கவிதையின் ஆசிரியர்கள். ஸோ பதினொன்றாம் வகுப்பு பாடப்பகுதியில் இடம்பெற்ற பிள்ளைக்கூடம் அப்படிங்கிற அந்த கவிதையுடைய ஆசிரியரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிள்ளைக்கூடம் அப்படிங்கிற அந்த கவிதை கொடி விளக்கு அப்படிங்கிற அந்த கவிதையிலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இன்றைய ஆசிரியர் யார் அப்படின்னா இரா மீனாட்சி அப்படிங்கிறவர் தான். ஸோ இவர் வந்து இப்ப பாண்டிச்சேரி அரோராவில் வந்து வாழ்ந்து வருகிறார். ஸோ இவர் ஆசிரிய பணி, கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவர். இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எழுத தொடங்கியிருக்கார். ஸோ இவருடைய நூல்கள் தீபாவளி பகல், வாசனை புல், உதய நகரிலிருந்து மறுபயணம், கொடி விளக்கு, சுடுபூக்கள், நெருஞ்சி அப்படிங்கிறதுதான். ஸோ இது எப்படி நம்ம சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீபாவளி பகல் அன்று வாசனை புல்லை எடுத்துக்கொண்டு உதயநகரிலிருந்து மறுபயணம் செய்து கொடி விளக்குக்கு வரும்போது சுடுபூக்களில் உள்ள நெருஞ்சி குத்தியது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ திரும்ப படிக்கிறேன், இன்னொரு தடவை கேளுங்க. ஸோ தீபாவளி பகல் அன்று வாசனை புல்லை எடுத்துக்கொண்டு உதயநகரிலிருந்து மறுபணம் மறுபயணம் செய்து கொடி விளக்குக்கு வரும்போது சுடுபூக்களில் உள்ள நெருஞ்சி குத்தியது அப்படின்னு இந்த நூல்களை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.